நிறைய பேர் இப்பொழுதெல்லாம் உத்தியோகத்தில் வேலையில் இருப்பார்கள். ஆனால் பணி நிரந்தரம் இல்லாமல் அவஸ்தைப்படுவார்கள், அவதியுறுவார்கள். அவர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு நிவாரணம் தருகின்ற இடமானது ராமேஸ்வரம். ராமேஸ்வரத்திலே வில்லூண்டி தீர்த்தம். அது எங்கே இருக்கிறது? தங்கச்சி மடம். நாலு பக்கமும் கடல் சூழ்ந்து இருக்கின்ற இந்த இடத்திலே உள்ள தீர்த்தமானது, அந்த கடல் நீர் எப்படி உப்பாக இருந்தாலும் அதில் வாழும் மீன்கள் எப்படி உடலில் உப்பு சேர்வது இல்லையோ அதுபோல இறைவனின் இந்த லீலைக்கு சாட்சியாக இருப்பதுதான் இந்த வில்லூண்டி தீர்த்தம். கடல்களால் சூழப்பட்ட இத்தீர்த்தத்தில் உப்பு சுவை என்பது ஒரு துளி கூட இருக்காது. இந்த தீர்த்தத்திலிருந்து உரிய காணிக்கையை அங்கே செலுத்தி நீங்கள் பெற்ற நீரை உங்களது ஊர்களிலே, அவரவர்கள் ஊரிலே உள்ள காசி விஸ்வநாதர், கைலாசநாதர் போன்ற இறைமூர்த்திகளுக்கு அபிஷேகத்திற்காக கொடுக்கும்போது நீங்களே அபிஷேகம் செய்தால் தற்காலிக வேலை, டெம்பரரி ஜாப், உடனடியாக பர்மனண்ட், நிரந்தரமாக மாறி சந்தோஷமாக இருப்பீர்கள். வேற என்ன வேண்டும்?